Let's welcome Sri Harishma, Sandhya, Jayashree VV.
மனிதே வெளியே வா.
ஹாய், I think என்ன எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்தது நாகர்கோயில்ல இருந்து. நான் வந்து ஆடிட்டர். எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து காஸ்டியூம் டிசைனிங். ஸோ அதுக்காக வேண்டி தான் இங்கே வந்தேன். வந்து நான் எங்கள் ஹாஸ்டலில் தனியாக தான் இருந்தேன். எல்லாருமே இங்கே உள்ளவங்க தான் நினைக்கிறேன். நான் மட்டும்தான் வெளியூர்லேருந்து இங்கே வந்திருக்கேன். பேசிக்கலி I'm Malayali. ஆனால் இங்கே உள்ளவங்க எல்லாருமே என்னை வந்து அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. I am so happy with you.
மனிதன் என்ற சொல்லுக்குள்ளே அடங்க.
ரொம்ப எமோஷ்னலாக தான் நான் இங்கே வந்தேன். எல்லாரும் கூடயும் நான் ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிட்டேன். எனக்கு எல்லாரையும் பிரிஞ்சு போகிறது ரொம்ப இதாக இருக்கு. So love you all. அக்கா வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் இங்கே ஹாஸ்டலில் இருக்கிறேன். அவங்க வீட்டில் இருந்து அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி என்னை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்காங்க. எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணி, நீங்கள் போங்க, அவளை போய் பாருங்க, அவளுக்கு தான் நம்ம எல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நின்னாங்க. ரொம்ப லவபிள் சோல். வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரி தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க மூணு பேருமே. ஒரு நாள் கூட நான் வெளியில வாங்கி சாப்பிட்டதே கிடையாது. வீட்ல இருந்து சாப்பாடு கட்டி காலையிலேயே எடுத்துட்டு வந்துடுவாங்க. செம்ம ஹாப்பி நான் இங்க வந்ததுல. நியூ நியூ ரிலேஷன்ஷிப் எனக்கு இங்க வந்து கிடைச்சிருக்கீங்க. I am so happy. அக்கா, really miss you so much. இன்னைக்கு நீங்க வருவேன்னு என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, ஆனா நீங்க வரல. அதனால கொஞ்சம் கோவம். But I love you so much.